அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை தான் நம்ம தொடர்ச்சியா கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு பார்க்கக்கூடிய வினா இதுவும் வந்து ஒரு பொருத்துக வினாக தான். மொழிபெயர்ப்பாளர்களையும் அவங்களுடைய மொழிபெயர்ப்பு படைப்புகளையும் நம்ம பொருத்தணும். அதுதான் அந்த வினாவினுடைய நோக்கம். இந்த பக்கம் பாருங்க, மொழிபெயர்ப்பாளர்கள்ல ஏல வந்து டிபி சித்திலிங்கையா, பில மணவை முஸ்தபா, சில வந்து ஜி குப்புசாமி, டில வந்து ஆ ஆ மணவாளன். அது வந்து அங்க ஆ மணவாளன் இருக்கு, ஆ ஆ மணவாளன் அப்படின்னு கொடுத்துருக்கலாம். ஆனா அவங்க அப்படி கொடுக்கல, ஆ மணவாளன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மொழிபெயர்ப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ ஒன்னாவது வந்து என் பெயர் சிவப்பு, ரெண்டாவது அரிஸ்டாட்டிலின் கவிதையியல், மூன்றாவது ஊமை பெண்ணின் கனவுகள், நான்காவது புதிய கண்டுபிடிப்புகளின் வரலாறு. இப்ப இந்த மொழிபெயர்ப்பாளர்களையும் அவங்களுடைய அந்த மொழிபெயர்ப்பு படைப்புகளையும் நம்ம பொருத்தணும். இதற்கான விடை குறிப்பு நம்ம பார்ப்போம். இதுல பாருங்க, முதல்ல சித்தி லிங்கையா அவர் என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா ஊமை பெண்ணினுடைய கனவுகள் அப்படின்ற நூலை எழுதியிருக்கிறாரு. அப்ப சித்தி லிங்கையாவுக்கு ஊமை பெண்ணின் கனவுகள் அப்படின்ற நூல் தான் பொருந்தி வரும். அது அவருடைய மொழிபெயர்ப்பு படைப்பு இல்லை அப்படின்னு குறிப்புல இடம்பெற்றிருக்கு. அவர் எழுதிய ஒரு சிறுகதை தொகுப்பு அப்படின்ற குறிப்பும் இருக்கு. ஆனா அது மொழிபெயர்ப்பா இல்ல அவர் எழுதின சிறுகதை தொகுப்பா அப்படின்னு நம்மளால அவதானிக்க முடியல. ஆனா அது வந்து மொழிபெயர்ப்பு கிடையாது அப்படின்றதுதான் அந்த குறிப்பினுடைய நோக்கம். இது வந்து ஒரு சிறுகதை தொகுப்பு. அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து யார் எழுதுனது அப்படின்னு பாக்குறப்போ இரண்டாவது நபரா இருந்த அவருடைய பெயர் மணவை முஸ்தபா எழுதுனது. மணவை முஸ்தபா என்ன எழுதியிருக்காருன்னா புதிய கண்டுபிடிப்புகளின் வரலாறு அப்படின்ற நூலை அவர் எழுதியிருக்கிறாரு. அடுத்து வந்து ஜி குப்புசாமி வந்து எழுதுனது வந்து என் பெயர் சிவப்பு. குப்புசாமி எழுதுனது வந்து என் பெயர் சிவப்பு அப்படின்ற ஒரு நூலை வந்து அவர் மொழிபெயர்த்திருக்கிறாரு. அது வந்து ஒரு நாவல். அடுத்து இங்க ஆ மணவாளன் வந்து அவர் என்ன எழுதியிருக்காருன்னா அரிஸ்டாட்டிலின் கவிதையியல் அப்படின்ற நூலை அவர் எழுதியிருக்கிறார். அப்ப இந்த வினாவிற்கான சரியான பதில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா டிபி சித்திலிங்கையா அவர் எழுதுந்து ஊமை பெண்ணின் கனவுகள், அதாவது மூணாவது, மணவை முஸ்தபாவுக்கு புதிய கண்டுபிடிப்புகளின் வரலாறு, ஜி குப்புசாமிக்கு என் பெயர் சிவப்பு, ஆ மணவாளனுக்கு வந்து அரிஸ்டாட்டிலின் கவிதையியல். அப்ப இது எப்படி இருக்கணும் அப்படின்னா 3 ஏவுக்கு வந்து 3, பிக்கு 4, சிக்கு 1, டிக்கு 2, அந்த அடிப்படையில நம்ம பொருத்தணும். இந்த முறையில பொருத்தணும் அப்படின்னா சரி. நன்றி.